Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு புட்டு. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம பாட்டி காலத்து ரெசிபின்னு கூட சொல்லலாம். எங்கள் பாட்டி காலத்துலேருந்தே பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான டேஸ்டியான புட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு கூட சொல்லலாம். நார்மலாக இந்த புட்டு மட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து மரவள்ளி கிழங்கு எங்க தோட்டத்துல காய்ச்சது தான். இதை வந்து நாங்கள் பிடுங்கி எடுத்திருக்கோம். இப்போ இதுல தோல் எல்லாம் நல்லா சீவி கழுவி எடுத்துட்டு இதை வந்து ஒரு பவுல்ல இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு அதை நல்லா வந்து ரெண்டாவதும் கழுவி எடுத்து கழுவி வேணா நீங்க எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்டே கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். இப்போ பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நல்ல சின்ன சின்னதா கட் பண்ணி எடுக்கணும். அப்பதான் இது காயறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ நல்லா வெயில்ல ஒரு மூணுல இருந்து நாலு நாள் இதை நம்ம கம்ப்ளீட்டா காய விடணும். அப்பதான் நல்லா காஞ்சி வரும். இப்ப பாருங்க, நாலாவது நாள் நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்லா மொறுமொறுப்பா மாவு மாதிரி இருக்கணும். அது வரைக்கும் நல்லா காய வச்சு எடுங்க. இப்ப பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. இனிமே இதை வந்து நம்ம மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டோம் அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, தேவைப்படும் போது மிக்சி ஜார்ல போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு முறையா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுக்க போறேன். நல்ல மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல மாவாட்டம் இருக்கணும். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து முன்னாடி காலத்துல எல்லாம் உரல்ல போட்டு நல்லா இடிச்சு எடுப்பாங்க. இடிச்சு எடுத்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணிப்பாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி மிக்சியில கூட அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பவுல்ல சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சா அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு பவுல்ல சேர்த்துட்டு இப்போ இதுல தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது பேட்சையும் நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த உப்பு வந்து மாவோட எல்லா பக்கத்துலயும் கம்ப்ளீட்டா மிக்ஸ் ஆகும். அதனால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து தண்ணி வந்து புட்டு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தெளிச்சு தெளிச்சு கொடுத்து தான் நம்ம வந்து பிசையணும். ரொம்ப போட்டு தண்ணி ஊத்திட்டீங்க அப்படின்னா கசகசன்னு ஆயிரும். அப்புறமா புட்டு வந்து நல்லா வராது. இந்த மாவோட பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு புட்டு வந்து சூப்பராக வந்து வரும். நீங்கள் அதுக்கு கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. நான் வந்து இதில் அளவுகள் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மாவு அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணி கூட அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி நம்ம ஒரு கப்புக்கு ஒரு ஒன்னுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். மற்றபடி நான் வந்து நம்ம நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தண்ணி வந்து விட்டு விரசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தேவைப்படும் போது கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி விட்டு விரசி விரசி எடுத்துக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து நம்ம புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டோம். நல்லா ஈரப்பதமாக நல்லா இறுகுன சைஸில் இருக்கணும். நம்ம கையில் பிடிச்சோம் அப்படின்னா அது அப்படியே பிடிக்க நிற்கணும். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. இப்போ இது மாவு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம புட்டுக்குழல்ல கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அப்புறமா நம்ம மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடி தேங்காய் நம்ம புட்டுக்கு எந்த மாதிரி வைப்போமோ அதே மெத்தடில் வச்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த ஒரு புட்டு ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா பாட்டி எல்லாருமே பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா அருமையாக இருக்கும். இதோட வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு சீசன் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு புட்டு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு புட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வைங்க. அதுக்கப்புறமா மேலோட்டமாக இந்த மாதிரி ஆவி வரணும். வந்தது வந்துச்சு அப்படின்னா தான் இது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த புட்டை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம புட்டு மாதிரி சாஃப்டாக நம்ம எடுக்கும்போது அப்படி வராது. கொஞ்சம் நல்ல பசத்தன்மையோட தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது நம்ம மரவள்ளி கிழங்குல பண்ணியிருக்கோம். அதனால இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.